முன்னணி படங்களுக்கு இடையே மோதல். கூலி படம் ரஜினிகாந்தின் அதிரடியான திரைப்பிரவேசம் இப்போது ஹைதராபாத் மெட்ரோவில் மீண்டும் கலக்கிறது. ஆனால் இந்த மோதலில் கூலி படம் முன்னேறி வார் இரண்டு தள்ளி வைக்கப்படுகிறதா? அதிர்ச்சி தரும் தகவல்கள் காத்திருக்கின்றன. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். இன்றைய முக்கிய செய்தி, புக் my ஷோவில் நானூற்று ஐம்பதாயிரம் பேரின் ஆர்வம். கூலி படம் தற்போது மிகப்பெரிய ஆர்வத்தை உருவாக்கியிருக்கிறது. இது ரசிகர்களின் மனதை வென்றுள்ளது. இந்த காலத்தில் ரஜினிகாந்தின் கூலி படம் ஒரு புதிய சாதனையை தொடங்கியுள்ளது. மெட்ரோவுக்கு பிரபலமாக்கப்பட்ட ரஜினி பவர் ஹவுஸ் புக் my ஷோவில் உள்ள நானூற்று ஐம்பது ஆர்வத்தை கவனத்தில் கொண்டு படம் வெளியாகும் முன்பே பிளான் இருக்கின்றது. இது மட்டுமல்ல, இந்த நிலையில் வார் இரண்டு படத்தை பின்னுக்கு தள்ளியிருக்கும் ஒரு புதிய சூழல் உருவாகிறது. அதாவது கூலி இது எல்லாவற்றையும் மீறி சாதனைகளை எட்டும் என்று எப்போது யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த படம் எப்படி இன்றைய திரையரங்குகளில் வார் இரண்டு படத்தை விலகி நிறுத்துகிறது என்று தெரியுமா? அது ரஜினிகாந்தின் தனிப்பட்ட ஸ்டைல் மற்றும் அந்த பஸ் கண்டக்டரின் இடையே இருக்கும் சுவாரஸ்யமான அதிரடி காட்சிகளில்தான். இந்த பிளான் வெற்றி பெற்று ரஜினி ரசிகர்களின் மாலை வரை அசத்திக் கொண்டிருக்கும். சரி, இந்த கூலி ஹைப்பை என்ன நினைக்கிறீர்கள்? நாம் இப்போது எல்லாம் நம்ப முடிந்த வண்ணம் இந்த திரைப்படம் ஹைப்பை அனுபவிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.